ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா தஞ்சாவூரில் இருக்க மாரியம்மன் கோயில், புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில். இப்போ வந்து இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சது. கும்பாபிஷேகத்தன்னைக்கு உள்ளே கூட போகவே முடியலங்க, அவ்வளோ கூட்டம். அதனால் வந்து சாமியெல்லாம் பார்க்க முடியல. அப்படி பார்க்கவும் முடியாது கூட, ஏன்னா ஊர் உலகத்தில் இருக்க கூட்டம்லாம் இங்கே தான் இருந்தது. அதான் சரி நாற்பத்தெட்டு நாளில் என்றைக்கு வேணாலும் வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். இன்றைக்கி வந்தேன். இப்போ வந்து உள்ளெல்லாம் காட்ட முடியாது, ஏன்னா சாமியெல்லாம் வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. கொடி மரம் இருக்குல்லையே, அது வரைக்கும் காட்டலாம். இப்போ வந்து உள்ளே விளக்கு கூட போட விட மாட்டாங்க. வெளியில தான் நெய் விளக்கெல்லாம் போடணுன்னா வெளியில் பிள்ளையாருக்கு போடலாம், இல்லைன்னா நாகம்மனுக்கு போடலாம். இது வந்து உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸில் பஸ்ஸை விட்டு இறங்கி உள்ளே வருவோம் இல்லையா, அந்த இடத்துல உங்களுக்கு வேண்டுதலுக்கு என்ன வேணுமோ அங்கே வாங்கிக்கலாம். எல்லாமே விற்கும். வாங்கிக்கிட்டு உள்ளே போகிறது. உள்ளே போயிட்டு ஸ்ட்ரைட்டாக போய் சாமியை பார்க்கலாம். சாமி பார்க்குறப்போ வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு கூட்டம் கம்மி, ஆனால் கூட கூட்டம் இருக்குங்க. ஏன்னா வீக் டேஸில் கம்மியாக இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை தான் ஸ்பெஷல்னு வச்சுக்கோங்களேன். கும்பாபிஷேகம் நடந்ததுனாலேயே இப்போ டெய்லியும் ஒரு பூஜை அப்படின்னு வைக்கிறாங்க. உள்ளே வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் பூஜை தான் நடந்தது. ஆனால் வந்து ஒன்றும் அவ்வளோ அப்படியே ரஷ்ஷாக இருந்து பார்க்கவே முடியல அப்படின்ற அளவுலாம் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. நாங்கள் போய் பார்த்துட்டு விளக்கு போட்டுட்டு கொஞ்ச நேரம் சாமிக்கிட்ட கண்ணை மூடி உட்காந்துட்டு வந்தோங்க. இப்போ வந்து நீங்கள் தஞ்சாவூர்காரங்க நாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ தஞ்சாவூரில் இல்லாதவங்க பார்க்கணுன்னு நினச்சாலும் சரி, இதுதான் பார்த்துக்கங்க, தஞ்சாவூரில் இருக்க மாரியம்மன் கோயில். நாங்கள் பக்கத்தில் இருக்கோம் தாங்க பேர், தினைக்கும் போவோமா அப்படிலாம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு நாள் அதுவும் கிடையாதுங்க. பக்கத்தில் இருக்கப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்பா அந்த ஊரில் இருக்குது, நான் மட்டும் பக்கத்தில் இருந்தேன், அவ்வளோ சிறப்பான கோயிலாக இருந்தாலும் சரி விசேஷமாக இருந்தாலும் சரி நான் போயிடுவேன் அப்படியெல்லாம் இல்லை. மெனக்கெட்டு தூரமாக இருக்கவங்க கூட வந்துடுவாங்க. பக்கத்தில் இருக்க நம்மளால் போகவே முடியாது. அது என்னமோ தெரியாது. உண்மையாகவே பெரிய கோயில் எங்கள் பக்கத்தில் தாங்க இருக்குது. பக்கம்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் கிடையாது, கொஞ்சம் தூரம் போகணும், ஒரு அரை மணி நேரமாக ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை தாண்டி கூட எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கும். உள்ளே போகிறதுக்கு கையை விட்டு எண்ணலாம், அந்த அளவு தாங்க உள்ளேயே போயிருக்கும். அதுக்கு கூட குடுப்பனை வேணும்னு சொல்லுவாங்க. இந்த இங்கே வந்து இப்போ உள்ளெல்லாம் வந்து எங்கே வேணாலும் ஏற்றலான்னு இருந்தது. இப்போ அங்கே இல்லை, நாங்கள் வெளியிலேயே இதை விளக்கேற்றிக்கிட்டு இருக்கோம். நல்லா இப்போ வந்து கும்பாபிஷேகம் நடந்ததுனால நல்லாவே இருக்குது, நீட்டாகவும் இருக்குது, சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து தனியாகவே நம்ம சொல்கிறபடி அபிஷேகம்லாம் பண்ணி தராங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து கும்பா கும்பாபிஷேகத்துக்கு போன அன்றைக்கி எதையுமே சரியாக பார்க்கல இல்லையா. இப்போ வந்து கும்பாபிஷேகம் நடந்தது எங்கே, அந்த இடத்த வேணால் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். விளக்கை ஏற்றிட்டு இந்த பாருங்கள், இதுதாங்க கும்பாபிஷேகம் நடந்த இடம். எவ்வளோ பெருசாக எப்படி பிரம்மாண்டமாக செஞ்சுருந்தாங்க. பார்க்காதவங்களுக்கு வந்து பார்த்துக்கங்க. நம்ம தான் அன்றைக்கி போகலையே, அதனால் அந்த இடத்தையாவது பார்ப்போம்னு சொல்லிட்டு போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நாங்கள் இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்கோம், அதனால் வந்து நாங்கள் நடந்தே போயிட்டோம்.
தெரியுதா? சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. வந்துக்கிட்டு தான் இருக்குது கூட்டம். அன்றைக்கி வராதவங்களாம் இன்றைக்கி வராங்க. கொஞ்சம் தூரத்தில் இருக்கவங்க, ரொம்ப தூரத்தில் இருக்கவங்களாம் வந்துட்டு போயிட்டாங்கங்க. பக்கத்தில் இருக்கவங்களாம் பார்த்துக்கலாம், கூட்டம் குறையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இப்போது வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து வீக் டேஸில் போகிறப்போ கொஞ்சம் வந்து ஃப்ரீயாகவே இருக்குது. சாமியெல்லாம் செம்மையாக அலங்காரம் பண்ணி எப்பயுமே ஸ்பெஷலாகவே வச்சுருக்காங்க. வரவங்க வந்து பார்க்கலாம். இதுதாங்க உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ். அந்த உள்ளே போவோம் இல்லையா, நடந்து போகிறதுக்கு. அங்கே இதுக்கப்புறம் தான் இந்த சைடெலாம் வந்து பாருங்கள். அந்த சைடில் வந்து நிறைய கடைலாம் இருக்கு இல்லையா? அந்த சைடு போனால் குளம் சின்னதாக ஒன்று இருக்கும். அங்கே வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு அதெல்லாம் இருக்கும். நிறைய அந்த கயிறு, சாமிக்கு நம்ம வீட்டுக்கு வாங்குகிற சாமி ஃபோட்டோ, குங்குமம், விபூதி, இந்த தர்பூசணி. இந்த தர்பூசணி தாங்க முக்கியம். சர்பத்து, அப்புறம் வேறு என்ன இருக்கும், சர்பத் தான். போனால் சர்பத்து, இந்த தர்பூசணிலாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பழத்தையே நம்ம ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலாம். அவங்க சின்னோண்டு ஒரு நாலு பீஸ் போட்டு இருபது ரூபாய்க்கு தருவாங்க இல்லையா? இந்த பிள்ளைங்க வேணுன்ட்டே அதுதான் கேட்கும். இப்பயும் அங்கே தான் போகிறோம். இப்போ போய் நாங்கள் தர்பூசணி தான் வாங்க போகிறோம். வாங்க. என்ன வண்டியெலாம் போகுதுன்னா வாசல் அங்கே உள்ளே வந்து அவ்வளோ தூரம் இருக்குது இல்லையா, உள்ளே போகிறதுக்கே ஒரு தூரம் இருக்குது. அதனால் வந்து வண்டியிலே போய் கோயில் வாசலில் போய் நம்ம இறங்கிக்கலாம். ஆட்டோலேருந்து எல்லாமே போகும். வாசலில் வந்து தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸே இருக்குது. பஸ்ஸு போய் வாசலில் இறங்கும். கோயில் வாசல்லையே பஸ்ஸு நிற்கிது. தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அங்கே வந்து நடந்துலாம் வரணும் எப்படிலாம் வந்து யாரையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆட்டோவே வந்து கம்மி விலையிலேயே வராங்கங்க. ஆனால் பேசிக்கணும், பேசிட்டு தான் வரணும். இந்த பாருங்க, இந்த அண்ணன்கிட்ட தான் தர்பூசணி வாங்குகிறோம். ஒரு அஞ்சாறு பீஸு சேர்த்து தருவார். இந்த பிள்ளைங்களுக்கு வந்து வீட்டிலலாம் சாப்பிட்றது பத்தாது, இங்கே வந்து இங்கே வாங்கணும். இதை இதெல்லாம் பார்க்குறப்ப தான் இந்த பிள்ளைங்களுக்கு ஆசையே வருங்க. நாலஞ்சு பீஸு வாங்கினா தான் சாப்பிட்டா மாதிரியே இருக்கும். நான் வந்து அப்படியே கொஞ்சம் நவுந்து வந்துட்டு காரெல்லாம் பார்க்குறேன், இந்த பொம்மையெல்லாம் வாங்குறேன்லாம் இல்லை. நான் வந்து வீட்டில் வந்து எனக்கு ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணாங்க, அன்னலக்ஷ்மி. ரொம்ப வருஷம் வச்சுருந்தேன், எப்படி மிஸ் ஆச்சுன்னே தெரியல, எப்படி போனாங்கன்னே தெரியல. அதுலேருந்து கொஞ்சம் நம்மளுக்கு இருக்கும் இல்லையா, ஐயோ நம்ம கையை விட்டு போயிட்டாங்களே எப்படி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ இது வாங்கினாலும் அவங்கள வாங்கவே இல்லை. இன்றைக்கி போய் யாரை வாங்கலாம், முருகர் அந்த வேல்லாம் இருக்கும் இல்லையா, அது வாங்கலாமா, சாய்பாபா வாங்கலாமா, குபேரன் பொம்மை வாங்கலாமா அப்படி யோசிச்சுட்டு இருக்கப்போ இவ்வளோ இதுலேயும் வந்து டக்குன்னு அவங்களே சொல்லிட்டாங்க, அன்னலட்சுமி வாங்குறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே ஆமாம் சரின்னு சொல்லிவிட்டு வாங்கிட்டேன். வாங்கி வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சாமியை வந்து நான் சாமி ரூமில் வச்சுட்டேங்க. அரிசி வச்சு குங்குமம் வச்சு சாமியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் கூட்டிகிட்டு வரேன். அவ்வளோதாங்க, மாரியம்மன் கோயில் போயிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்காதவங்க கோயிலை பாருங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் காட்டியிருக்கேன். நான் லைவ் போகலான்னு தாங்க பார்த்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டிருக்கேன், வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். பாய்.